வணக்கம். பங்குனி மாத ராசி பலன்கள். ரிஷபம். சுப கிரகங்களின் பலத்தால் வாழ்வில் வளர்ச்சி உண்டாகும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். மனதில் அமைதி நிலைத்திருக்கும். குரு ஐந்தாம் இடத்திலிருந்து தொடர்ந்து சாதக பலனை கொடுப்பார். பதினொன்னாம் இடத்தில் இருக்கும் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகியோர் மாதம் முழுவதும் நன்மை தருவார்கள். எதிர்பார்த்த செயல்கள் தடையின்றி நிறைவேறும். பணப்புழக்கத்திற்கு எந்த குறையும் இருக்காது. சமுதாயத்தில் சமூகத்தில் உயரிய அந்தஸ்தை பெறுவீர்கள். தேவை அனைத்தும் பூர்த்தியாகும். அரசாங்க வகையில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நீடிக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு மேலோங்கும். சொந்த பந்தங்கள் வருகை இருக்கும். பெண்கள் வகையில் நன்மை உண்டாகும். ஏப்ரல் ஒன்னு ரெண்டில் பெண்களால் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். மார்ச் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பதில் உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் கிடைக்கும். ஏப்ரல் ஐந்து ஆறில் புத்தாடை நகை வாங்க யோகம் உண்டு. உடல்நிலை திருப்தி அளிக்கும். மருத்துவ செலவு உண்டாகாது. தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வாய்ப்பு கிடைக்கும். சேமிக்கும் விதத்தில் பொருளாதார வளம் மேம்படும். சிலர் முதலீட்டை அதிகப்படுத்தி வியாபாரத்தை விரிவுபடுத்துவர். வாடிக்கையாளர்கள் மத்தியில் அனுகூலமான போக்கு காணப்படும். அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வங்கிக் கடன் எளிதாக கிடைக்கும். கேது சாதகமற்ற நிலையில் இருப்பதால் அவ்வப்போது திடீர் செலவு ஏற்படலாம். மார்ச் பதினைந்து, பதினாறு, பதினேழு, ஏப்ரல் பனிரெண்டு, பதிமூனில் மகிழ்ச்சியான அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். பகைவர்களை எதிர்த்து வெற்றி கொள்ளும் ஆற்றல் இருக்கும். மார்ச் முப்பது, முப்பத்தொன்னு, ஏப்ரல் மூணு நாளில் பண விரயமாகலாம். ஏப்ரல் பதினொன்னுக்கு பிறகு மறைமுக போட்டி குறுக்கிடலாம். பணியாளர்கள் பணியிடத்தில் செல்வாக்குடன் திகழ்வர். மேலதிகாரிகளின் ஆதரவை பெற்று மகிழ்ச்சியாக இருப்பர். எதிர்பார்த்த கோரிக்கை ஒவ்வொன்றாக நிறைவேறும். சக ஊழியர்கள் உதவிகரமாக செயல்படுவர். அரசு ஊழியர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டமாக அமையும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடனுதவி எளிதில் கிடைக்கும். மார்ச் இருபத்தைந்து, இருபத்தி ஆறில் அனுகூலமான பலன் உண்டாகும். மாணவர்கள் புதனால் கல்வியில் நல்ல வளர்ச்சி காண்பர். ஆசிரியர்களின் ஆலோசனையால் நன்மை கிடைக்கும். போட்டியில் பங்கேற்று பாராட்டு பரிசு கிடைக்க பெறுவர். பெண்கள் குடும்பத்தில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான பலன் பெறுவர். சுயதொழில் செய்யும் பெண்களுக்கு வங்கிக் கடன் எளிதாக கிடைக்கும். குரு பகவானால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்தி வைப்பார்.
புதுமண தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொருளாதார உயர்வால் தேவை அனைத்தும் பூர்த்தியாகும். சகோதரர்களால் வாழ்வில் மேன்மை உண்டாகும். மார்ச் பதினெட்டு பத்தொன்பதில் நினைத்தது நிறைவேறும். பிறந்த வீட்டிலிருந்து சீதனம் வந்து சேரும். நல்ல நாட்கள் மார்ச் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது. ஏப்ரல் ஒன்னு, ரெண்டு, ஐந்து, ஆறு, பனிரெண்டு, பதிமூணு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மார்ச் இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு சந்திராஷ்டமம். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, மஞ்சள். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.